chennai யில உற்பத்தி ஆகக்கூடிய கழிவுகள் 7200 மெட்ரிக் டன் ஒவ்வொரு நாளும் உற்பத்தி ஆகக்கூடிய கழிவு. இதுல 60 விழுக்காடு வந்து மட்கக்கூடிய கழிவு தான். இந்த மட்கக்கூடிய கழிவுகளை உருவாகக்கூடிய அந்தந்த வார்டுகளிலே டீசென்ட்ரலைஸ் பண்ணி அதுல மைக்ரோ கம்போஸ்டிங் யார்ட்ஸ் போட்டு அதை மட்க வச்சு உரமாக மாத்தி விவசாயிகளுக்கு இலவசமாகவோ அல்லது ஒரு குறைந்த விலையிலையோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஒண்ணுனால மட்டுமே 60 விழுக்காடு கழிவுகள் பிரச்சனையை நீங்க சரி செய்திட முடியும். மீதி இருக்கக்கூடிய 40 விழுக்காடு கழிவுகள்ல பெருமளவுல மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள் இருக்கும். மெட்டல் இருக்கும், பேப்பர் இருக்கும், கிளாஸ் இருக்கும், பிளாஸ்டிக்ஸ், ரீசைக்கிளபிள் பிளாஸ்டிக்ஸ் இருக்கும். இதுவே ஏறக்குறைய ஒரு 20-25 விழுக்காட்டுக்கு மேல வந்துடும். செக்ரிகேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பிளேஸ் வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், அதற்கு பணியாளர்கள் வேணும். தனித்தனியா கிளாஸ் தனியா, பிளாஸ்டிக் தனியா பிரிக்கணும், பேப்பரை தனித்தனி குவாலிட்டியா பிரிக்கணும், ஒயிட் பேப்பர் தனியா, News பேப்பர் தனியா, இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். இதெல்லாம் வச்சுட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு 20-25% ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும்.